Hi everybody, Book My Show வெளியிட்ட ட்ரெண்டிங் லிஸ்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி படம் எங்கப்பா வார் டூ? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ பட்டையை கிளப்பிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும். இந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா நம்ம Book My Show அதிரடியா ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், டிக்கெட்டுக்கு புக் பண்ணதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறது ஒரு ட்ரெண்டிங் நடக்கும், அது புக் my ஷோல அவங்க அறிவிப்பாங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா அவங்க ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா கூலி படம் இருக்கு. ஆனா எங்கப்பா வார் டூவை காணோம்? ஆமாங்க, அந்த லிஸ்ட் நினைச்சிருக்க பாருங்க. இதுல கிங்டம் இருக்கு, மகா அவதார் நரசிம்மா இருக்கு, சாயரா இருக்கு, சூ ஃப்ரம் சோ, அதுக்கப்புறம் கூலி. இங்கே எல்லாம் மற்ற படங்கள்லாம் இருக்கு. ஆனா வார் டூவை காணோம். எல்லாம் என்ன ஜபனம் பண்ணாங்கோ தெரியுங்களா? என்ன என்ன கூலிக்கு இது ஹைப்பு கிடையாது, கூலிக்கு தெலுங்குல இன்னும் தேட்டரி கிடைக்காது, அப்படி இப்படி அது இதுன்னு என்னப்பா நீங்க சொல்ல வர்றீங்க? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு உலகம் முழுவதும் ஹைப் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இங்க பாத்தீங்கன்னா டிக்கெட் புக் பண்ணறதுக்கு நம்ம தலைவருடைய கூலி படத்துக்கு இன்னமும் ஹைப் இருந்துட்டு தான் இருக்கு. இந்த முன்னாடி இருக்கிற படங்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ரிலீஸ் ஆகிற படங்கள். அதான் நம்ம தலைவருடைய படமும் சரி, வார் டூவும் சரி, அவங்க ஆகஸ்ட் ஃபோர்டீன் வெளியே வரதா சொல்லியாச்சு. அப்போ வார் டூ எங்கப்பா போச்சு? இதுல வேற வார் டூக்கு பாத்தீங்கன்னா ரன்னிங் டைம் மூணு மணி நேரம், நம்ம தலைவருடைய படத்துக்கு ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் தான். உங்களுக்கே தெரியும், ட்ரெய்லரும் சரி டீசரும் சரி வெளியாகி மக்கள் மத்தியில ரொம்ப ஏமாற்றத்துல கொடுத்துருக்கு. அதனால அதிருப்தியில அவங்க இந்த படத்துக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டாம இருக்காங்க அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. ஒண்ணு மட்டும் நினைச்சீங்க நீங்க யாஷ்ராஜ் பிலிம்ஸா, நீங்க மக்களை ஏமாத்துன்னு நினைச்சாக்கா முடியாது. அன்னொன்னு, நீங்க மற்ற படத்துக்கு தேட்டரி கொடுக்கக்கூடாது, நம்ம படத்துமே கல்லா கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்படிதான் நடக்கும். இதுக்கு தீர்ப்பு மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். கண்டிப்பா இதுக்கான அறிகுறி, நீங்க கூலி படத்துக்கிட்ட, கூலின்றது படம் இல்லை, அது ஸ்டோம். அந்த ஸ்டோம் உங்களை ஊதி தள்ளிட்டு போக போகுது. வாரு டூவா அங்க வாரு நடக்கும். ஆனா இங்க ஸ்டோம், அந்த ஸ்டோம் வந்துச்சுன்னா இந்த சைக்ளோன்ல அந்த வார் நடத்துறவங்க எங்க போவாங்கன்னு தெரியாது, நடக்கிற வாரும் எங்க போகும்னு தெரியாது. நீங்க வார்ல செத்து மடிய வேணாம், அந்த ஸ்டோமே உங்களை உதைச்சிட்டு போயிடும். உங்க எங்க இருக்கிறீங்களே தெரியாது, ஆள் அட்ரஸ் இல்லாம தூக்கி அடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாரு. இதுதான் தலைவர் ஸ்டைல். ஓகே, எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய அப்டேட் என்னன்னா, அமெரிக்காவில் ரெண்டு தமிழ் படம், அதாவது தமிழ்ல அவங்க வெளியிட்டிருக்காங்க, அதான் டிக்கெட் புக்கிங், அது சோல்ட் அவுட். அதுக்கப்புறம் தெலுங்குல ஒண்ணு ஒரு ஷோ வெளியிட்டிருக்கிறாங்க, அதுவும் சோல்ட் அவுட்டுப்பா. எல்லாம் அங்க என்ன நினைக்கிறாங்க, இது என்ன தமிழ் படமா தெலுங்கு படமா, எல்லாமே சோல்ட் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மிரண்டு போய் பாக்குறாங்களாம். இங்க என்னடானா தெலுங்குல தலைவருக்கு மார்க்கெட் இல்ல, ஹைப் இல்ல, பைப் இல்ல அப்படின்னு புலம்பிட்டு இருக்கு ஒரு கூட்டம். இதெல்லாம் பார்க்கக்குள்ள தலைவருடைய கூலி படம் என்ன மாதிரி ரெக்கார்டை கிரியேட் பண்ண போகுது அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக தான் இருக்கு. வெயிட் பண்ணுவோம், அதிகமா எதுவும் சொல்லக்கூடாது. இதெல்லாம் நடக்கும் அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லா உறுதியா தெரியுது. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்துக்கு ஹைப் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம் அப்படின்னு நான் சொல்லலாம். ஓகே நண்பர்களே, நம்ம Book My Show அறிவிச்ச அந்த லிஸ்ட்ல வார் டூவை காணா யாராவது தேடி பிடிச்சி சொன்னீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.